அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை. நம்ம வாழ்க்கைக்கு வளங்களை சேர்க்கக்கூடிய வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அக்ஷய திருதியை நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான முறையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்ல அல்ல அல்ல குறையாத செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். கோடீஸ்வர யோகம் ஏற்படும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் தீரும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இது புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த புதன்கிழமை நாள். இப்படிப்பட்ட புதன்கிழமையோட சேர்ந்து நாளைய நாள்ல நமக்கு அக்ஷய திருதி இருக்கு. இந்த அக்ஷய திருதி மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த புதன்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இந்த இலைய பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பணவசியத்துக்கான பரிகாரத்தை ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே வீடியோல இந்த அக்ஷய திருதி நாள்ல நாம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. பொதுவா இந்த அக்ஷய திருதி நாள்ல நம்ம தங்கம் வாங்கினோம்னா நம்ம வீட்ல மேலும் மேலும் பல மடங்கு தங்கம் சேரும். தங்கம் வாங்க முடியாதவங்க அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டும் வாங்கினாலே போதும், உங்க வீட்ல தங்கம் சேர்றதுக்கான வாய்ப்பும் யோகமும் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். அடுத்ததா இந்த அக்ஷய திருதி நாள்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம செய்யலாம். இந்த மாதிரி நல்ல காரியங்களை இந்த நாள்ல நாம செய்யும் போது இது நமக்கு பல நன்மைகளை அள்ளி கொடுக்கும்.
இந்த நாள்ல நாம சின்னதா ஏதாவது ஒரு தானம் செஞ்சா கூட இது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினைகளை நீக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். சாதாரண நாள்ல நாம தானம் பண்ணாவே அது நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதுலயும் இந்த அக்ஷய திருதி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்யக்கூடிய தானத்துக்கு பல மடங்கு பலன்கள் இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளை இயலாதவர்களுக்கு நீங்க தானமா கொடுக்கறதுக்கு பாருங்க. இது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களால முடியும்னா நீங்களே உங்க கையால சமைச்சு யாராவது ஒருத்தருக்கு தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கடையில சாப்பாடு வாங்கி கூட நீங்க தானம் கொடுக்கலாம். ஒருத்தருக்குன்னு இல்லாம உங்களால முடிஞ்ச அளவுக்கு மூணு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ கொடுங்க. முடியாதவங்க ஒருத்தருக்கு மட்டுமாவது தானம் பண்றதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணீரையாவது உங்களால முடிஞ்சவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. அடுத்ததா மோர் கலந்து கூட நீங்க தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்களை, அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நான் சொல்றதை காட்டிலும் நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா உங்களாலேயே உணர முடியும். சரி, இந்த வீடியோல இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே பிரஷ் பண்ணிட்டு உங்க முகம் கை காலை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா நீங்க வெறும் வயித்தோட இந்த பரிகாரத்தை செய்யறது நல்லது. ஒரு சிலர் காலையில எந்திரிச்ச உடனே குளிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நீங்க குளிப்பீங்கன்னா குளிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா நான் இப்ப சொன்ன மாதிரி வெறும் வயித்தோட நீங்க இருக்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு அரிசி நமக்கு தேவைப்படும். பச்சரிசியா இருந்தாலும் சரி, புழுங்கல் அரிசியா இருந்தாலும் சரி, ரேஷன் அரிசியா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட எந்த அரிசி இருக்கோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த அரிசியை தவிர வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி காலையில எந்திரிச்சு உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி, அதாவது கிழக்கு திசையை பார்த்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசிய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க.
இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன பண கஷ்டத்தை நீங்க அனுபவிக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியை எடுத்து கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. நாளைக்கு அக்ஷய திருதி நாள்ல தானம் பண்றது நம்ம வாழ்க்கையில நல்ல பலனை கொடுக்கும். அதுலயும் காலையில எந்திரிச்ச உடனே நாம வெறும் வயித்துல இருக்கும் போது இந்த மாதிரி வெள்ளை நிற பொருளை நீங்க தானமா கொடுக்கும் போது, அதுலயும் குறிப்பா அரிசிய தானமா கொடுக்கும் போது நிச்சயமா அதிரடியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இந்த அரிசிய மற்ற உயிரினங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினை தீரும். அதனால பணவரவுல ஏற்படக்கூடிய தடைகளும் பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் குறையும். நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படும். கோடீஸ்வர யோகம் ஏற்படும்னே சொல்லலாம். இது என்னங்க பிரமாதம், இதனால என்னங்க பெருசா நம்ம வாழ்க்கையில மாறப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க நம்ம வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வாழ்க்கை மாறணும்னா நம்ம எண்ணமும் நாம செய்யக்கூடிய எளிமையான செயல்களும் போதுமானது. இதுக்கு நீங்க பெருசா செலவு பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி உங்களால முடியும்னா தினமுமே காலையில எந்திரிச்சு வெறும் வயித்துல காக்கை குருவிகளுக்கு இந்த மாதிரி கைப்படி அளவுக்கு அரிசிய பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு வச்சு பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைஞ்சவங்கள்ல நானும் ஒருத்தி. அதாவது இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அக்ஷய திருதி நாள்னு மட்டும் இல்லாம தினமும் காலையில எந்திரிச்ச உடனே என்னுடைய முதல் வேலையே ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியை நான் கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சுட்டு வந்துருவேன். இது என்னோட லைஃப்ல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா உங்களுக்கும் சொல்றேன். உங்களால தினமும் செய்ய முடியலன்னா கூட நாளைய நாள்ல மட்டுமாவது செஞ்சு பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.